அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு குட்டி கதை தான். கதையோட தலைப்பு ராத்திரி 12 மணிக்கு. என்னடா ரொம்ப வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது திக் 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 அப்படின்னு ஒரு சிறுகதை போட்டிக்காக எழுதின கதை. ஸோ அதில் ஹாரர் தான் மெயின் தீம் அப்படின்றதுனால இந்த கதை நான் எழுதியிருந்தேன். ஸோ கதையில் எனக்கு கிடைச்சது தேர்ட் ப்ரைஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற கதைகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ கதைக்குள்ளே போகலாம். ராத்திரி 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனால் நீ என்னை காதலிக்கிறதா அர்த்தம். அந்த பேப்பரில் இவ்வாறு எழுதியிருந்ததைக் கண்டு அனுராதாவிற்கு பயத்தில் படபடத்தது நெஞ்சம். அவள் ஓரளவுக்கு தைரியசாலிதான். ஆனாலும் இந்த டாஸ்க் அவளை வெகுவாக அச்சுறுத்தியது. 2 நாட்களுக்கு முன் அவள் பாலாவிடம் தனது காதலை சொல்லிய போது அவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவளது விளையாட்டுத்தனம் எல்லாம் அவனும் அறிவான் தானே. பக்கத்து பக்கத்தில் இருந்ததால் அணுவின் சேட்டைகளில் அதிகம் பாதிக்கப்பட்டவன் அவன்தான். மொத்தத்தில் அவளுக்கு வால் மட்டும்தான் இல்லை. பாலாவை விடாமல் வம்பிழுத்து மாட்டி விடுபவளுக்கு அவன் மீது காதல் உணர்வு வந்திருக்க அன்றிலிருந்து வால்தனத்தினை அவனிடம் காட்டாமல் சற்று ஒதுங்கி போனாள். அதுவே அவனுக்கு வித்தியாசமாக பட ஒரு நாள் அவனிடம் கடிதத்தினை நீட்டியிருந்தாள். வாங்கியவன் படித்ததுமே அதிர்ச்சியாக அவளை பார்த்தான். அவளது உடல் மொழி அனைத்தும் வித்தியாசமாகப்பட்டது. உஷாராயிருடா பாலா, இல்லை இதை வச்சு பெருசாக நம்மளை போட்டு தள்ளிடுவா என தனக்குள்ளேயே நினைத்தவன், சாரி அனு, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று முடித்து கொண்டான். ஏன் பாலா? அவனது மறுப்பில் அவளுக்கு அழுகையே வந்துவிடும் போல் இருந்தது. அவன் முன்னால் அழ வேண்டாம் என்று அமைதியாக கேட்டாள். எனக்கு பிடிக்கல அனு, நம்ம 2 பேருக்கும் ஒத்து வராது. எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங் எதுவும் உன் மேலே வரல, என்னை விட்டுடு, தன்மையாகவே பேசினான். நான் விளையாடுறேன்னு நினச்சிட்டியா பாலா? இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். I love you. நீ லவ் பண்ணாலும் என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியலை அனு. பாலா, என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது. இனி நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன், நீ என்னை ஏற்றுக்கோ. வீம்பாய் ஒலித்தது அவள் குரல். எரிச்சல் வந்துவிட்டது பாலாவிற்கு. அப்படியே திட்ட வாய் திறந்தவனை அவளது பேச்சு வாய் மூட வைத்தது. பாலா, நீ என் காதலை ஏற்றுக்க நான் என்ன வேணும்னாலும் செய்வேன், என்ன செய்யணும்னு சொல்லு என்று சொல்ல, எத்தனை நாள் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணா, இன்னைக்கு இவளை நாம் வச்சு செய்யலாம் என்றெண்ணி அந்த பேப்பரிலேயே எதையோ அவன் எழுதிவிட்டு அவளிடம் நீட்டியிருந்தான். அவளும் ஆசையுடன் அதை வாங்கி படிக்க முகம் வெளிரி போனது. என்ன பாலா இது? குரல் கூட லேசாய் பயத்தின் சாயம் ஒட்டி வந்தது.
நீ தான் லவ் பண்ணுறதா சொன்ன, அது உண்மையாக என்னன்னு நான் செக் பண்ண வேணாமா? ஏன்னா நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்குன்னு இப்படியா? ப்ளீஸ் பாலா, வேற ஏதாவது சொல்லேன், நான் செய்கிறேன். நீ லவ் பண்ணுறது உண்மையாக இருந்தால் இதை பண்ணு, இல்லை இடத்த காலி பண்ணு. சரி, நான் இந்த டாஸ்க்கை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் இதை செஞ்சு முடிச்சிட்டா என்னோட காதலை நீ ஏற்றுக்குவியா? கண்டிப்பாக ஏற்றுக்குவேன் என்று சொல்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நான் இதை செஞ்சு முடிக்கிறேன் பாரு என சவால் விட்டு விட்டு வந்து விட்டாள் அனு. மணி இப்போது 11:30 ஆகியிருந்தது. மீண்டும் ஒரு முறை அந்த பேப்பரை எடுத்து பார்த்தாள். மனம் வடிவேல் டோனில் அதை படித்து பார்த்து ஒப்பாரி வைத்தது. பாவி, எனக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது டாஸ்க் கொடுக்கலாம்ல, அதை விட்டுட்டு சுடுகாட்டுக்கு போக சொல்கிறான். நிறைய தடவை பேய் பேய்னு நம்மளை திட்டுவானே, அங்கே போனாலும் இவளுக்கு எதுவும் ஆகாதுன்னு நினச்சிட்டான் போல. இப்போ என்ன, 12 மணிக்கு நாம் சுடுகாட்டுக்கு போக முடியாதா? போய் காட்டுறேன். இந்த அணுவை அவன் சாதாரணமாக நினச்சிட்டான்ல, அவனை விடவே மாட்டேன். போயிட்டு வந்துட்டு அவனுக்கு இருக்கு. அனு, நீ ரொம்ப ஸ்ட்ராங். சுடுகாட்டுக்கு போகிறோம், அவன் மூக்கை உடைக்கிறோம், அடுத்து அவனை போட்டு டார்ச்சர் பண்ணுறோம் என்றபடி மணியை பார்த்தார். நேரம் இரவு 11:40 நெருங்கி கொண்டிருந்தது. மொபைலை எடுத்துக்கொண்டாள். பக்கத்தில் இருந்த இரும்பு துண்டு ஒன்றை எடுத்து தனது பேண்ட் பாக்கெட்டில் போட்டு கொண்டாள். அம்மணிக்கு அது பாதுகாப்பாம். ரொம்ப பலமான ஏற்பாடுதான். சாமி அறைக்குள் நுழைந்தவள், ஆத்தா, உன் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. பொறுப்புல இருந்து பின்வாங்கிடாத ஆத்தா, நான் திரும்பி வந்த உடனே உனக்கு பொங்கல் வச்சிடுறேன் சரியா என வேண்டிக் கொண்டவள் விபூதி பட்டையையும் போட்டுக்கொண்டு மையவெளிக்குள் வந்தாள். வீடே இருளில் மூழ்கியிருக்க மொபைலை காட்டி காட்டி வாசற்கதவு வரைக்கும் வந்துவிட்டாள். யாரும் எழுந்துவிடக்கூடாது என சத்தமே கேட்காத வண்ணம் கதவினை திறந்தாள். மீண்டும் உள்ளே எட்டி பார்த்தாள். தாய் தந்தை இருவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்க கூட பிறந்தவனும் குப்புறப்படுத்து அவன் அறையில் உறங்கிக் கொண்டிருந்தான். போகாதடி, உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. மனம் அலறத் தொடங்க அதை அடக்கி கொண்டு வாசல் தாண்டி கால் எடுத்து வைத்தாள் அனு. அதுவரை பளீரென்று எரிந்து கொண்டிருந்த விளக்குகள் அணைந்துவிட அம்மாடி நெஞ்சில் கை வைத்து அப்படியே நின்றுவிட்டாள். தூரமாய் நாயின் ஊளை சத்தம். கிடுகிடுவென உடல் நடுங்கத் தொடங்கியது. உள்ள போயிருடி அனு, இதயம் பதற. ரிலாக்ஸ், முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது என்றெண்ணி பாலாவுக்கு ஸ்டார்டட் என வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தட்டிவிட்டு மூச்சை இழுத்து கொண்டு புறப்பட்டான். அப்போதுதான் வேலையை முடித்துவிட்டு ரெஸ்ட் ரூம் சென்று வந்தவன் மொபைலை பார்க்க பக்கென்றானது. பைத்தியக்காரி, நிஜமாவே சுடுகாட்டுக்கு போறாளா இவளை என பல்லை கடித்தபடி அவளுக்கு அழைப்பு விடுத்தான் பாலா.
பாலா! அவள் குரல் வித்தியாசமாய் ஒலிக்க இருந்த பதட்டத்தில் அவன் அதை கவனிக்கவில்லை. அனு, வீட்டுக்கு போ. இந்த நேரத்தில் வெளியே இருக்கிறது சேஃப் கிடையாது. நீதானே பாலா சுடுகாட்டுக்கு போக சொன்ன. நான் உன்னை காதலிக்கிறேன் பாலா, அங்கே போக தான் செய்வேன். அடியே, அறிவில்லையா? எது சொன்னால் செஞ்சிடுவியா? திட்டியபடியே இருந்தவன் பாலா என்ற அவளது அலறலில் சட்டென்று மொபைலை தவற விட்டு விட்டான். கேட்ட அவனுக்கே நடுக்கம் பிறந்தது. மீண்டும் மொபைலை உயிர்ப்பித்து அவளுக்கு அழைக்க, தாங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார் என்ற குரல் வரவும் அவனுக்கு ஏதோ விபரீதம் என புரிந்தது. அச்சோ போச்சு, இந்த பைத்தியம் பற்றி தெரிஞ்சும் நான் இவகிட்ட போய் இப்படி விளையாண்டிருக்க கூடாது. சட்டையை மாட்டியவன் மொபைலை எடுத்துக்கொண்டு நிமிடத்தில் வெளியே வந்திருந்தான். பயத்தோடு அவர்களின் தெருவினை அப்போதுதான் தாண்டி நடந்தாள் அனு. விளக்குகள் பளீரென்று எரிந்துவிட அப்படியே அந்த வெளிச்சத்தில் சுடுகாட்டினை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். ஃபோன் கையில் அப்படியே பத்திரமாக இருந்தது. சுடுகாட்டை நோக்கி நடக்கும் போதே குழந்தை அழுவது போல் சத்தம் கேட்க முதுகுத்தண்டு அப்படியே ஜில்லென்ற உணர்வில் உறைந்து போய்விட்டது. குழந்தை அலற சத்தம் கேட்டது. அவள் சுற்றும் முற்றும் பார்த்தாள். இடமே அமானுஷ்யத்தின் பிடியில் இருப்பதைப் போலிருக்க ஐயையோ என அவள் வேகமாக எட்டு வைத்தாள். காலில் எதுவோ இடறியது. ஆத்தா காப்பாத்து என முணங்கியபடி பார்த்தாள். கண்கள் மின்னியபடி ஒரு பூனை அவளை தாண்டி நகர்ந்துவிட அப்படியே நிம்மதியுற்றவள் முன்னே நகர்ந்தாள். பெரிய ஆலமரம் இப்போது பார்வைக்கு தெரிந்தது. அதை கடந்தால் ஒற்றையடி பாதை வரும். அதுதான் சுடுகாட்டுக்கு செல்லும் வழி. சகல தெய்வங்களையும் அவள் அழைத்தபடி நகர்ந்தாள். ஆலமரத்தினை நெருங்கியும் விட்டிருந்தாள். அந்த இடமே அவளை அச்சுறுத்த ஆரம்பித்து விட்டது. கருப்பா காப்பாத்து, காளியாத்தா காப்பாத்து. இவ்வாறு உருப்போட்டு கொண்டே அவள் நடக்க அனு என்ற குரல் அவள் கேட்டது. இது பாலாவோட குரலாச்சே, பாலா வந்துட்டானா என்றவாறு விழிகளை சுழல விட்டாள். சத்தம்தான் கேட்டதை ஒழிய பாலா அவள் கண்ணுக்கு தென்படவில்லை. அதானே, அவனாவது வர்றதாவது, மெசேஜ் போட்டோமே, வேண்டாண்டி வீட்டுக்கு போடி, நான் சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறேன் ஃபோன் பண்ணி தடுத்தானா எரும மாடு ஹாயா தூங்கிட்டு இருக்கும், இருக்கட்டும் என கருவி கொண்டு நடக்க அனு மீண்டும் குரல் கேட்டது. இம்முறை அந்த குரல் அவளுக்குள் அச்சத்தின் அளவினை அதிகப்படுத்தியது. அது பாலாவின் குரல் அல்ல. அந்த குரலில் அவளுக்குள் அச்சம் பிறந்தது. வா அனு, நீ போக வேண்டிய இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன். குரல் கரகரவென்று கேட்க அவள் தொண்டை அடைத்தது. அப்படியே பின்னால் நகரப்போனவள் கல் தடுக்கி விழுந்துவிட நச்சென்று அவள் தலை எதன் மீதோ மோதியது. அம்மா! லேசாக தலை உயர்த்தி பார்க்க மண்பாண்டத்தின் உடைந்த துண்டில்தான் அவள் தலை மோதியிருந்தது. உடைந்தது மோதி அவள் தோளினை கீறியிருக்க ரத்தம் கசிந்து ஒரு துளி மண்ணில் விழுந்து விட்டது. விற்றென்று சப்தம். காற்று பலமாய் அடிக்க ஆரம்பித்துவிட ஆலமரம் அப்படியே பேயாட்டம் ஆடத் தொடங்கியது. விழுதுகள் எல்லாம் காற்றின் வேகத்திற்கு ஏற்ப இப்படியும் அப்படியுமாக போய் வர அதுவும் அவள் மேலேயே போய் மோதி அவளை வலிக்கச் செய்தது. குழந்தையின் அழுகுரல் வேறு விட்டு விட்டு கேட்க ஆரம்பித்ததும் வலியை தாங்கிக் கொண்டு எழ முற்பட்டாள். தரையை தொட்டு கொண்டிருந்த ஒரு விழுது மட்டும் அவளது காலில் சுற்றி இழுத்துவிட மீண்டும் நிலை குலைந்து விழுந்துவிட்டாள் அனு. தலை பயங்கரமாக வலித்தது. இரத்தம் அழிந்து அவளது கண்களுக்குள் கலந்தது. பார்வை லேசாக மங்க பளிச்சென்று மின்னல் வேறு வெட்டி அந்த இடத்தினை இன்னும் பயங்கரமாக காட்ட நிமிர்ந்து பார்த்தவளின் கண்களுக்கு அந்த ஆலமரத்தின் கிளை மேலே அமர்ந்தபடி அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்த பெண்ணின் உருவம் தட்டுப்பட்டது. அகோரமான அந்த பெண்ணின் தோற்றத்தில் நா உலர்ந்து போனது. இமைக்க மறந்து அப்படியே சிலை போல அவள் இருக்க இதயம் பயங்கரமாக அடித்து கொள்வது வெளியே கேட்க ஆரம்பித்து விட்டது. சர்ரென்று பறந்து வந்து அவளுக்கு முன்னே அமர்ந்தாள் அந்த பெண் அல்ல, பேய். அவள் மேனியிலிருந்து பயங்கர துர்நாற்றம் வர இவளோ பயத்தில் கண்களை பட்டென்று மூடிக்கொண்டாள். காதுக்குள் குழந்தை அழுவது மீண்டும் கேட்டது. அச்சத்தில் கண்களை திறவாமலேயே அவள் எழ பார்க்க முதுகின் மீது யாரோ சம்மணமிட்டு அமர்ந்திருப்பது போல் அதீத பாரம். நிமிரவும் முடியாமல் கண்களை திறவாமல் இருந்தவள் மூச்சு தடைபட தொண்டை வேறு அடைத்து கொண்டது. கழுத்தினை அழுத்தும் உணர்வில் இருந்து விடுபட முடியாது மொத்தமாய் மண்ணோடு மண்ணாய் அவள் சரீரம் கிடக்க அப்படியே கண்கள் சொருகி என்னை விட்டுடு என கெஞ்சியவாறே மயக்கத்திற்கு போய்விட்டாள் அனு. ஃபோன் பண்ணா ரீச் ஆகவும் இல்லை, எங்கே தான் போனா இவ? ஆலமரத்தினை நெருங்கியிருந்தவன் அவ்விடம் முழுவதும் டார்ச் அடித்து தேடினான். அவளை காணவில்லை. ஆலமரத்தினை மீண்டும் நோட்டமிட்டு விட்டு அவன் அந்த ஒற்றையடி பாதையில் செல்லத் தொடங்கினான். சுடுகாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தூரமே இருந்தது. அனு, அனு, எங்கடி இருக்க என குரல் கொடுத்தவாறு அந்த பாதையில் தேடினான். உள்ளே நுழைந்த உடனே அவள் ஃபோனுக்கு ட்ரை பண்ண அவனுக்கு சற்று தள்ளி வெளிச்சம் மட்டும் மின்னி மின்னி அவளது ஃபோன் என்பதை உறுதிப்படுத்தியது. வேகமாய் அதனுள்ளே சென்றவன் அவளை கண்டு அப்படியே பயந்து போனான். ஏனெனில் அவள் பாதி உடல் மண்ணுக்குள் புதைந்திருந்தது, பாதி மட்டுமே வெளியே கிடந்தது. ஏ அனு, அனு! அவளை மடி தாங்கியவன் வேகமாக மண்ணை தள்ளிவிடத் தொடங்கினான். அதற்குள் அணுவின் அண்ணன் சரணுக்கும் அழைப்பு விடுத்தான். செய்தியை சொல்லிவிட்டு அவன் மண்ணை தோண்டினான். அவள் முகம் வேறு ரத்தம் படிந்து உறைந்து போய் அவளை அகோரமாய் காட்டிக் கொண்டிருந்தது. ப்ளீஸ் டி, எழுந்திரு, நான் உன்கிட்ட இப்படி சொல்லியிருக்க கூடாது என நினைத்தபடியே அவன் மெல்ல மெல்ல அவளை வெளியே கொண்டு வர முயற்சி செய்தான். முழுதாய் அவளை வெளியே கொண்டு வரும்போதே கால் மட்டும் மண்ணுக்குள்ளேயே இருந்தது.
மெல்ல காலையும் அவன் தூக்க அது மாட்டியிருப்பதை உணர்ந்து பொறுமையாய் விடுவிக்க முற்பட்டான். கொலுசு எதிலோ மாட்டியிருந்ததால் கால் வெளியே வர மறுத்தது. என்னவென்று லைட்டை அங்கே காட்ட அவளது கொலுசில் சிக்கியிருந்த சிவப்பு நிற துணியின் முனையைக் கண்டு அதை எடுக்கும் வேளையில் சரண் வந்துவிட்டான். இப்போதுதான் பாலாவுக்கு தைரியம் வந்தது. வந்தவனோ அனு அனு என அவன் மடிந்து அமர்ந்துவிட இவனோ கொலுசில் மாட்டியிருந்த அந்த துணியை பிடித்து இழுக்க மண்ணுக்குள்ளிருந்து அழுகிய நிலையில் ஒரு கால் மேலே வந்து விழுந்தது. அம்மா என அவன் அலறிவிட சரண் என்னடா ஆச்சு என கேட்டான். அதை காட்ட சரணுக்கும் பயம் வந்துவிட்டது. முதல்ல இவளை தூக்குடா என சரண் திட்ட பாலாவும் அவள் கொலுசில் இருந்த அந்த துணியை விலக்கிவிட்டு அவளை தூக்கி கொண்டான். அழுகிய நிலையில் வெளிவந்து கிடந்த கால் உள்ளே புதைந்து கொள்ள வீட்டுக்கு போகலாம் வா என சரண் அவனை முன்னே தள்ளிக்கொண்டு வேகமாய் நடக்க ஆரம்பித்தான். வீட்டில் பிரம்மை பிடித்தது போல் இருந்த மகளைக் கண்டு பெற்றவர்கள் பதறிப்போனார்கள். பாலாவின் பெற்றோர் அவனை திட்டிக் கொண்டிருந்தார்கள். அவதான் சின்ன பொண்ணு, நீயும் அவளுக்கு சரிசமமா இப்படி இறங்கி பேசி வைப்பையா? ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகியிருந்தா என்ன பண்றது என அவர்கள் திட்ட அவனும் தப்பு தன் பேரில் என்பதால் அதை ஏற்றுக்கொண்டான். இவர்கள் பேசுவதை கண்டு கொள்ளாமல் அவள் பாட்டுக்கு இருக்க குழந்தையின் அழுகுரல் கேட்க ஆரம்பித்ததும் ஐயோ என் பிள்ளை என பதறி அடித்து வெளியே ஓடினாள் அனு. அனு அனு நில்லு! பாலா விரைந்து ஓடினான் அவள் பின்னாலே. அவள் வேகமாய் ஒரு வீட்டிற்குள் நுழைந்து தொட்டியில் அழுது கொண்டிருந்த குழந்தையை தூக்கி கொண்டாள். அம்மா வந்துட்டேன்டா, அம்மா இனி உன் கூடவே இருப்பேன், நீ அழக்கூடாது என் தங்கம்ல என கொஞ்ச அந்த குழந்தை அழுவதை விட்டுவிட்டு அவளையே பார்த்து அமைதியாகிவிட்டது. இதை கண்டு பாலாவோடு சேர்ந்த அந்த குழந்தையின் தகப்பன் விக்ரமும் அதிர்ந்து போனான். அனு, குழந்தையை கொடுத்துட்டு நீ உன் வீட்டுக்கு போ என விக்ரம் தன்னிலைக்கு வந்து தெரிந்த பெண் என்பதால் அவளிடம் கை நீட்ட, அனு இல்லை காயத்ரிங்க என்றாள் சிரித்தபடி. விக்ரம் அதிர்வுடன் சுவற்றில் மோதி நிற்க பாலா வேகமாய் ஏ அனு வாடி வீட்டுக்கு போகலாம் என்று குழந்தையை தூக்க, ஏய் விடுடா, என் குழந்தையை தொடாத, அவ என் கூட தான் இருப்பான், விடு விடு என்னை விடு, இதுதான் என் வீடு, நான் இங்கிருந்து வரமாட்டேன், மரியாதையா போயிடு என அரட்ட பின்னாடியே வந்த இருவரின் பெற்றோர்களும் அவளின் பேச்சினை கேட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தார்கள். அப்போது விக்ரமின் தாய், காயத்ரியோட ஆவி இவளுக்கு புடிச்சிடுச்சு போல, கோடாங்கியை கூட்டிட்டு வந்து விரட்டலாம் என அணுவின் பெற்றோர் அருகே வந்து சொன்னார். கோடாங்கியின் முன்னால் அனு அமர்ந்திருந்தாள். இந்த பொண்ணு உடம்ப விட்டு போயிடு கடின குரலில் மிரட்டினார் கோடாங்கி. மாட்டேன், நான் என் குழந்தைய கூட இருக்கணும், அதுக்கு தான் இவ உடம்புல புகுந்திருக்கேன், போக மாட்டேன். சொன்னா கேட்க மாட்ட? கண்களை உருட்டினார் கோடாங்கி. பலார் என்று அரைவேறு விட்டார். உடுக்கை சத்தம் வேறு காதை கிழித்தது. போயிடு போயிடு. மாட்டேன் மாட்டேன், என் குழந்தை கூட இருக்கணும். இவ தான் ராத்திரி தனியாக வெளியே வந்தா, அப்போவே அவள் உடம்ப நான் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன், இனி நான் போக மாட்டேன்.
அனுவின் தலைமுடி கொத்தாக இப்போது கோடாங்கியின் கையில். பாலாவுக்கு கண்ணீர் வந்து விட்டது. எல்லாம் ஒன்னாலதான்டா அப்பா அவனை முறைக்க தலை குனிந்து கொண்டான் பாலா. கோடாங்கி விடாமல் அவளை போட்டு பாடுபடுத்தி உடலை விட்டு வெளியே வர வைத்து அணுவை அவள் கட்டுப்பாட்டிலிருந்து காத்து விட்டார். கருப்பன் கோவிலுக்கு புள்ளைய கூட்டிட்டு போய் அங்கே இந்த கயிறை அவன் பாதத்தில் வச்சு இவளுக்கு கட்டி விடுங்க. கவலைப்படாத, உன் பொண்ணுக்கு ஆயுசு கெட்டி, இனி கருப்பன் பார்த்துக்குவான் என்று சொல்லவும் அவர்களும் அவளை கூட்டிக் கொண்டு வெளியேறிவிட்டார்கள். கோடாங்கி விக்ரமிடம் திரும்பி, புள்ள ஏக்கம் சுலபத்தில் போகாது, அகால மரணம் வேற, உடனே சாந்தி பண்ண ஏற்பாடு பண்ணு, இல்லைன்னா இப்படியாவே ஏக்கத்திலே சுத்திட்டு இருக்கோம் என்று சொல்ல சரி என்று அவனும் எழுந்து கொண்டான். 2 நாட்கள் உடல் வலியால் அவஸ்தைப்பட்டு போனாள் அனு. அவளிடம் யாரும் எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. ஆனாலும் அவளுக்கு நடந்தது மங்கலாய் நினைவிற்குள் இருக்கத்தான் செய்தது. பாலா அணுவை பார்க்க ஆசைப்பட பாலாவின் அப்பா நீ அங்கே போகவே வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். மேலும் 2 நாட்கள் இப்படியே கழிந்திருக்க அவனது மொபைலுக்கு மெசேஜ் வந்திருந்தது. ராத்திரி 10 மணிக்கு மொட்டை மாடிக்கு வந்தால் நீ என்னை காதலிக்கிறதா அர்த்தம். அனுதான் அனுப்பி வைத்திருந்தாள். சிரித்து கொண்டான் பாலா. 10 மணிக்காக அப்போது இருந்தே காத்திருக்க ஆரம்பித்தான். 10 மணி ஆன உடனே வேகமாய் மொட்டை மாடிக்கு சென்றான். அவளுக்காக நின்றிருக்க பாலா என அவள் குரல் மெல்ல கேட்க சட்டென திரும்பியவன் அம்மா பே என அலற, டேய் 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 நான் தான்டா என்று அந்த முகமுடியை கலட்ட அதற்குள் சத்தம் கேட்டு அவர்கள் மேலே வந்து விட்டார்கள். அனுதான் சங்கடப்பட்டு போனாள். இவன் இப்படி கத்தி காட்டி கொடுத்து விடுவான் என அவள் நினைக்கவே இல்லை. என்னடா நடக்குது பாலா? அவதான் அப்பா பயமுறுத்துனா. விளையாட்டுத்தனம் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடாது அனு என எச்சரித்து விட்டு அவர்கள் செல்ல பாலாவினை நெருங்கியவள் எப்போ ஓகே சொல்லுவ என்று கேட்டா. 10 மணிக்கு டான்னு மாடிக்கு வந்து நான் தான் ப்ரூவ் பண்ணிட்டேனே, இனியும் உனக்கு ஓகே சொல்லணுமா? அவள் இதழ்களில் அழகான சிரிப்பு உதயமானது. அதையே ரசித்தவன் அவளை நெருங்கி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண உனக்கு ஒன்று கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் ஹஸ்கி வாய்ஸில் முணுமுணுக்க பாலா என சினுங்கியபடி அவனை தள்ளிவிட்டு அவள் வெட்கத்துடன் ஓட, தராமல் விடமாட்டேன்டி என அவனும் ஓடும் அவளை பார்த்து நிறைவுடன் புன்னகைத்து கொண்டான். சுபம்.